அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன்னுடைய விருப்பமான வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் முடிந்து விட்டது. அனைவராலும் உன்னை போல வெற்றி பெற முடியாது என்கின்ற நிலைக்கு நீ வந்திருக்கிறாய். உன் துன்பத்தின் கடைசி நாள் இன்று. இந்த ஒரு நாளை மட்டும் நீ கடந்து விடு. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையும். யாரோ தெரியாத ஒருவர் உன்னை வந்து சந்திப்பார். உன்னை சந்தித்து உன்னுடைய எதிர்காலத்திற்காக உனக்கான பாதையை என் சார்பிலே அவர் உனக்கு போட்டு தருவார். உன்னுடைய வாழ்க்கை என்கின்ற பரீட்சை முடிந்துவிட்டது. இனிமேல் தேர்ச்சி பெற்று மேலான ஒரு நல்ல நிலைக்கு நீ வரப்போகிறாய். ஆன்மீக பரீட்சை என்பது கடுமையானது என்பதை நீ அறிந்து கொண்டாய். இந்த பரீட்சையிலே நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். பிறப்பு இறப்பு தொடரிலிருந்து விடுதலையும் கிடைக்கப் போகிறது உனக்கு. வாழ்விற்கு வழிகாட்டும் என்னுடைய இந்த மொழியை எப்பொழுது நீ கேட்டாயோ அது முதல் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுகின்ற ஒரு வல்லமையை நான் உனக்கு தருவேன். நான் எப்பொழுதும் இதே போல உனக்கு நிச்சயமான நல்ல வாழ்க்கையை தருவதற்காக போராடி உன்னை மீட்டெடுத்திருக்கிறேன். இந்த நாள் முதல், இந்த நிமிடம் முதல் நிச்சயம் நீ முன்னேறுவாய். உன் மனதினில் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை இதுவரை நீ வைத்திருந்தாய். இதற்கு மேல் அந்த பயமே வேண்டாம். இதற்கு மேல் அந்த பயமே வேண்டாம். இனி உன் வாழ்வில் கஷ்டம் என்பது இருக்காது. தைரியமாக இரு, நீ ஜெயிக்கப் போகிறாய். இனி நடக்கப் போவதை பார்த்து இந்த உலகமே வியக்கப் போகிறது. சிறிதளவிற்கும் கவலைக்கு இடம் கொடுக்காமல் எப்பொழுதும் ஆனந்தம் நிரம்பியவனாக இரு. எந்த விதமான கவலையும் உனக்கு வேண்டாம். ஏன் இந்த வாழ்க்கை, இந்த குடும்பம், எதிர்காலம், அதற்கும் மேலே மரணம், இதை பற்றிய கவலை எல்லாவற்றையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு என் முன்னே வா, என் முன்பாக நில்.
உன் முன்பாக யாராலும் நிற்க முடியாத ஒரு நிலையை நான் தருகிறேன். எப்பொழுதும் இப்படியே நான் உன்னோடு அன்பாலே பிணைத்து இருப்பேன். நீ வேறு நான் வேறு என்று இல்லை, அந்த நிலை இல்லவே இல்லை. நம் இதயம் ஒன்றே என்கின்ற எண்ணம் ஒன்றே, செயலும் ஒன்றே. என்னை விட்டு விட்டு எங்கேயும் நீ சென்று விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இனிமேல் உன்னோடு தான் இருக்கப் போகிறேன், உன்னோடு தான் இருக்கப் போகிறேன். அல்லாஹ் மாலிக்.